எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வரை கன்னி ராசியில் புதன் உச்சம் ஆட்சி பலத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த புதன் பெயர்ச்சியின் மூலம் கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய அமைப்பு புதனுக்கு மட்டுமே உண்டு. புதன் சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாம கிரகம். ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் வாக்கு தொழில் அமையும், பேச்சு தொழில் அமையும். ஜோதிடம், ஆசிரியர், வாக்கால், கமிஷன், புரோகர், தரகர்கள் இந்த மாதிரி தொழில் அமையும். கலைத்துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் ஜொலிக்கும் அமைப்பு புதன் நல்ல நிலையில் இருக்கும்போது ஏற்படும். புதன் கடகம் விருச்சிகம் மீனராசியில் இருந்தால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி ஒரு நிலையில் இருக்காது. பேராசைப்பட்டு பெரு நஷ்டம் ஏற்படுத்திவிடும். கடகம் விருச்சி மீனராசியில் சுய ஜாதகத்தில் புதன் இருந்தால் உடலில் நோய் நொடி, கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, பேச்சில் குளறுபடி இப்படிலாம் ஏற்படுத்தும். புதனுக்கு 17 ஆண்டு கால திசை உண்டு. இந்த புதன் திசை வரும்போது கடன், நோய், பகை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இப்படிலாம் கொண்டு வந்து விட்டுரும். புதன் காலபுருஷனுக்கு 3 6ஆம் எட்டின் அதிபதி. கன்னி ராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியிலே ஆட்சி உச்ச பலம் பெற்று புரட்டாசி மாதம் 7 முதல் 24ஆம் தேதி வரை ஒரு 17 நாட்கள் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது கன்னி ராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. அழியாத புகழ் வரும். கன்னி ராசிக்கு அவரே தொழிற்ஸ்தானாதிபதியாக இருக்கும்போது தொழில் விருத்தி அடையும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். செய்கின்ற தொழிலில் நல்ல வருமானம் ஏற்படும். ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியில் அமர்ந்து செவ்வாய், குரு, ராகு 3 கிரக பார்வையில் சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேரப்போகிறார். இது பார்த்திங்கன்னா கன்னிராசி என்பதற்கு பொறுப்பு உயரும்.
தலை மேலே 3 கிரகங்கள் இருக்கும்போது உங்கள் பொறுப்பு உணர்ந்து நீங்கள் செயல்படுவீங்க. புதன் புத்திக்காரகன். கன்னி ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஜோதிடம் கற்கலாம். புதிய தொழில் நீங்கள் கற்றுக்கலாம். தொழில் சார்ந்து நீங்கள் இந்த 17 நாட்கள் புதிய தொழில் கற்றுக்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம். அதுக்குண்டான வாய்ப்புண்டு. தொழில் சார்ந்து வேலை சார்ந்து பயணங்கள், இடப்பெயர்வு இந்த 17 நாட்கள் கன்னிராசி என்பதற்கு ஏற்படும். ஜென்ம ராசியிலே புதன் வரும்போது நட்பு வட்டம் கூடும். ஆண் நண்பர்களும் பெண் நண்பர்களும் கூடுதலாக வருவாங்க. இப்போ கூடா நட்பு கேடாய் முடிந்துவிடும். கன்னிராசி நண்பர்கள் நட்பு விஷயங்களில் மிகுந்த கவனம், எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம், பிரியம், ஒற்றுமை உண்டு. செவ்வாய், குரு, ராகு 3 கிரக பார்வையில் சூரியன் கேதுவுடன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது கன்னி ராசி அன்பர்கள் தொலை தொடர்புகள் மூலம், எழுத்துத்துறை மூலம், பத்திரிகை துறை, மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் மக்கள் மத்தியில் பேரும் புகழும் கிடைக்கும். அதே மாதிரி சினிமா துறையில் பாடலாசிரியர்கள், எழுத்துத்துறை, கவிஞர்கள் ஜொலிக்கிற அமைப்பு உண்டு. ஜென்ம ராசியிலே புதன் வரும்போது முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், அதாவது கமிஷன் மட்டும் வாங்கிட்டு கைமாற்றி விடக்கூடியவர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், புரோக்கர்கள், தரகர்கள் ஜொலிக்க வைப்பார். ஜென்மராசியிலே புதன் வரும்போது கன்னிராசி என்பதற்கு ஒரு நல்ல தைரியம், தன்னம்பிக்கை கூடும். உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் கிடைக்கும். அது தொழில் சார்ந்து உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் கிடைக்கும். வருமானத்திற்கு உண்டான வழிவகையை ஏற்படுத்தி தரப்போகிறார். புத்திக்காரகன் ஜென்ம ராசியில் வரும்போது இங்கே கேது அமர்ந்திருக்கிறார். ஏற்கனவே மனக்குழப்பம், செகண்டுக்கு 1000 எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. புதனும் வரும்போது மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, நிறுத்தி நிதானமாக செயல்படுங்க. மற்றவர்களை நீங்கள் எடுத்தெறிந்து கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு கன்னிராசி என்பவர்களை வார்த்தையை விட்டுறாதீங்க. ஜென்ம ராசியிலே புதன் வரும்போது உங்களுக்கு புத்தி வழியில், எண்ணங்கள் வழியில் 1000 யோசனைகள் உங்கள் எதிர்காலத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். செவ்வாய் பார்வையில் புதன் வரும்போது கன்னிராசி என்பவர்கள் புத்திசாலித்தனமாக தைரியமாக எதையுமே சமாளிக்கலாம். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்கள், கமிஷன் துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் மிகுந்த தன வரவை ஏற்படுத்தி தரும். அழியாத புகழ் வரும். அவர் நல்லவர், அவரை நம்பலாம் அப்படின்னு அழியாத புகழை பெற்றுத்தரும். தொழில் விருத்தியாகும். கன்னிராசி என்பவர்கள் இதை பயன்படுத்திங்க. புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு சுக்கிரனுடன் புதன் கூட்டணி சேரும்போது, தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே புதன் வரும்போது, அங்கே சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது கையில் பணங்காசு புரளும், சேமிப்புகள் அதிகரிக்கும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, அயல்நாடு தொலை தொடர்புகள் மூலம் பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள் கன்னிராசி என்பதற்கு கொஞ்சம் கூடுதல் வருவாய் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடன் இருக்குது, உடலில் நோய் இருக்குது, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல்லாம் இருக்குது. இதெல்லாம் தீருமா தீராதா அப்படின்னு குழப்பம் அடையாதீங்க. கன்னிராசி என்பதற்கு ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியில் வரும்போது உங்கள் குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு, ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கன்னிராசி என்பவர்கள் தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுங்க. உங்கள் எதிர்காலத்திற்கு ஒரு நல்வழியை புதன் காட்டப்போகிறார். இரண்டாவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு கட்டலாம், நிலபுல சொத்து சேரும் அமைப்பெல்லாம் உண்டு. சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கு காப்பாற்றலாம். கலைத்துறையில் பாடலாசிரியர்கள், பாட்டு பாடக்கூடியவர்கள் பாட்டில் பேரும் புகழும் கிடைக்கும். கன்னி ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் வீட்டிலே சனி இருக்கும் வரை நீங்கள் கடனை பற்றி பயப்படாதீங்க, நோய் நொடி தொந்தரவுகளை பற்றி கவலைப்படாதீங்க, எதிரி பகையாளியை பற்றி கவலைப்படாதீங்க. 2025ஆம் வருடம் மார்ச் 29ஆம் தேதி வரை ஆறாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் வரை உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளையும் கன்னிராசி என்பதற்கு நிவர்த்தி செய்துவிட்டு தான் ஏழாம் இடம் வருவார். அதனால் கன்னிராசி என்பர்கள் எதற்கும் பயப்படாமல் தைரியமாக இருங்க. ஜென்ம ராசிநாதன் காலபுருஷனுக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது உங்கள் பொறுப்பு உணர்ந்து நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுக்கு மற்றவர்கள் மூலம் அழியாத புகழ் வரும். நண்பர்கள் ஆலோசனை உண்டு. கூடா நட்பை தவிர்த்து விடுங்க. இல்லைன்னா நண்பர்கள் மூலம் பண நஷ்டம், கெட்ட பெயர் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.